சிவன் தன் கழுத்துல இருந்த பாம்பை தூக்கி எறிஞ்ச கதை உங்களுக்கு தெரியுமா? உலகமே வணங்கும் சிவனை பிரம்மா மற்றும் விஷ்ணுவும் கூட வணங்குறாங்க. அந்த நேரத்துல சிவன் கழுத்துல இருந்த பாம்பு எல்லாரும் தனக்கு மரியாதை கொடுத்து தன்னை தான் வணங்குறாங்கன்னு நினைச்சது. இதனால பாம்புக்கு ஆணவம் அதிகமாகுது. ஒரு முறை விஷ்ணு தன் கருடன் மீது அமர்ந்தபடி கைலாயம் வராரு. எப்பவும் பாம்புக்கும் கருடனுக்கும் ஒருவித மோதல் இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா? பாம்பு கருடன் கிட்ட, என்ன கருடா சௌக்கியமான திமிரா கேக்குது. அதுக்கு கருடன் சொல்லுது, அது சரி, அவங்க அவங்க தான் யாருன்னு அவங்கவங்க நிலையை உணர்ந்து இருக்க வேண்டிய இடத்துல இருந்தா எல்லாரும் சௌக்கியம்தான்னு சொல்ல சிவனுக்கு பாம்பின் ஆணவம் புரியுது. தன் கழுத்தில் இருந்த பாம்பு கிட்ட ஆணவம் அகங்காரம் இருப்பவர் யாரும் என்னிடம் இருக்க முடியாதுன்னு சொல்லி தூக்கி போட்டுடுறாரு. சிவன் தூக்கி போட்ட வேகத்துக்கு பாம்பின் தலை ஆயிரம் துண்டுகளாக சிதறுது. அந்த நேரத்துல அங்க வந்த நாரதர் கிட்ட பாம்பு தன் நிலையை சொல்லி மன்னிப்பு கேட்க நாரதர் பாம்பை விநாயகர் கிட்ட உதவி கேட்க சொல்றாரு. விநாயக மந்திரம் பாம்பு உச்சரிக்க விநாயகர் பாம்பு கிட்ட சொல்றாரு, ஆணவம் இருக்கும் இடத்தில் இறைவன் இருக்க மாட்டான். நீ உன் தவறை உணர்ந்த தருணத்தில் இறைவன் உன்னை ஏற்றுக்கொண்டான். இனி நீ சிவனின் கழுத்தில் அமர்ந்து கொள். ஆயிரம் துண்டுகளாக சிதறிய உன் தலை ஆயிரம் தலைகளாக மாறி விஷ்ணுவின் படுக்கையாக மாறும். மேலும் நானும் உன்னை என் இடுப்பில் நாகாபரணமாக அணிந்து கொள்வேன்னு வரம் தராரு.